என்னதான் மசாலா அரைச்சி போட்டு எப்படி வச்சாலும் நீங்கள் வைக்கிற கறி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லையா? அப்போ இந்த மாதிரி கறி குழம்பு செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சப்பு கொட்டி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் அதிகமான நபர்கள் இருக்காங்க, ஆனால் தேங்காவும் அரைச்சி ஊற்றக்கூடாது, குழம்பும் கெட்டியாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நாங்கள் இது பிரியாணிக்கு கூட செஞ்சு சாப்பிடுவோம். இது பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு இதில் தேவையான அளவுக்கு கடலை எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. கூடவே கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரு 5-6 பச்சை மிளகாயும் சேர்த்து அதையும் பொரிய விடுங்க. பச்சை மிளகாய் கீரி போடும்போது 2-3 சேர்த்தா போதும், ஏன்னா காரம் இறங்கும். ஆனால் முழுசாக போடும்போது ஒரு 5-6 கூட சேர்த்துக்கலாம், குழம்போட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஆனால் முழுசாக போடும்போது எண்ணெயில் வெடிக்கும், ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை அரைச்சி விழுதாக வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போக நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி விழுதாக வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 2 மட்டும் சேர்த்தா போதும். தக்காளியும் நல்லா பச்சை வாடை போக வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சில பேர் குழம்பு மிளகாய் பொடி இருந்துச்சுன்னா அது சேர்ப்பீங்க, ஸோ அது சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் மல்லிப்பொடி சேர்க்கும் போது தான் நல்லாயிருக்கும். அடுத்து இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலா பொருளோட பச்சை வாடெல்லாம் போகணும். இது ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நான் இன்னைக்கு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்க்குறேன். சிக்கன்லேயே வந்து நார்மல் கறியாக வாங்காமல் இந்த மாதிரி வந்து லாலிபாப் பீஸு அல்லது லெக் பீஸு அல்லது வந்து விங்ஸ் பீஸு இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து போட்டு செய்யும் போது கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். கறி சக்கையாக இருந்தால் சாப்பிட்றதுக்கே அந்த அளவுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி எலும்புகளோட சேர்ந்த கறியாக இருக்கும்போது நல்லா வந்து ஜூஸியாக நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்திருக்கனால சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சிக்கன் சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். 5 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்து மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கும் போது என்ன ஆகும்னா இந்த மசாலா எல்லாமே சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கி இருக்கும். ஸோ குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுறது உங்களுக்கு பிடிக்கும்னா தேங்காய் கூட கொஞ்சமாக மிளகும் சோம்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அதை இது கூட சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். நிறைய பேர் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம். ஆனால் தேங்காய் அரைச்சி ஊற்றாமலே கெட்டியாக குழம்பு வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க. இதுவே நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இந்த மாதிரி மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க.
நான் இன்னைக்கு கடாயில் செஞ்சுருக்கேன். இதே நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம். குக்கரில் செஞ்சால் குயிக்காக வேலை முடிஞ்சிடும். ஒரு 3 விசில் மட்டும் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சிக்கன் நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இதை நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். நான் சொன்ன மாதிரி இது ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம்னு இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ டிஃபனுக்கு தனியாக, ரைஸ்க்கு தனியாக நீங்கள் கறி குழம்பு வைக்க தேவையில்ல. காலையிலேயே இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு முழுக்க இதோடவே வச்சு ஓட்டிடலாம். அதிகமான வேலையிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பச்சை மிளகாயோட சேர்த்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். பாய்.